வணக்கம், இது உங்கள் PV Astro. பொதுவாகவே ஜோதிடர்கிட்ட இந்த ஜாதகத்தை எடுத்து வர காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க இஷ்டத்துக்கு எடுத்துகிட்டு வர்றதை விட கஷ்டத்துக்கு தான் வருவாங்க. அது இஷ்டம் அப்படின்ற அவங்க ஆசைக்கோ இல்லை இப்போ நேரம் நல்லா இருக்குது இன்னும் நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்கறத விட, இப்போ நேரம் சரியில்லை, இந்த எப்போ எனக்கு நல்ல காலம் பிறக்கும், என் கஷ்டம் எப்போ குறையும், மேக்ஸிமம் வரவங்க எல்லாமே என்னென்னா அவங்க கஷ்டம் எப்போ தீரும் அப்படின்னு கேட்கறது தான் நிறைய பேர் ஜோதிடர்கிட்டே அணுகுறாங்களே. அந்த கஷ்டம் தீரணும் இல்லை குறையணும் அப்படின்னா அது அவங்க ஜாதகத்தின் கிரகநிலை பொறுத்து தான் அமையுமே தவிர, நான் அதை சொல்கிறனாலேயோ ஒரு ஜோதிடர் நல்லா இருப்பா அப்படின்னு சொன்னனாலேயோ நல்லா இருக்க போகிறது இல்லை. இல்லை சில பேர் நல்லா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சபிச்சாலும் நல்லா எல்லாம் போயிடுவாங்க அப்படின்னா அது அவர் ஜாதகத்தில் வீழணுன்ற விதிப்பயன் என்றால் வீழ்வார்கள், உயரணும் என்ற விதிப்பயன் என்றால் உயர்ந்தே தீருவார்கள். சரி, இந்த வீடியோவில் ஒரு தொழில் அமைப்பை பற்றி தான் பார்க்கலான்னு இருக்கும். நல்ல உயர்நிலையில் இருக்கிறார், படிப்படிப்படியாக ஒரு வாழ்க்கை நல்ல உயர்நிலை அடைந்து நல்ல நிலையில் தான் இருக்கிறார். இப்போ சமீப காலமாக சில தொழில் ரீதியாக சில இடர்பாடுகள், தொழிலில் பிரச்சனை, வருமானம் குறைவாக ஏற்பட்டிருக்கு. அதுக்கு காரணம் என்ன, நடைமுறை உள்ள தசாபுத்தியான கிரக அமைப்பு எப்படி இருக்குது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலான்னு இருக்கும். சரிங்களா? இது என்கிட்ட கன்சல்ட் பண்ண ஒருத்தரோட வீடியோ ஜாதகம் தான், அவரோட பர்மிஷன் கேட்டு தான் போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்க்ரீனில் ஒரு ஜாதகம் வருது பாருங்கள், அதை ஃபஸ்ட்டு நம்ம பேசுவோம். ஸோ ஸ்க்ரீனில் ஒரு ஜாதகம் வருது பாருங்கள். அவர் பிறந்திருப்பது கும்ப லக்னம். கும்ப லக்னத்துக்கு லக்னத்து 2ஆம் இடத்தில் குரு, 3ஆம் இடத்தில் சந்திரன் கேது, 4ஆம் இடத்தில் செவ்வாய், 6ஆம் இடத்தில் சனி, 9ஆம் இடத்தில் ராகு, 10ஆம் இடத்தில் சுக்கிரன், 11ஆம் இடத்தில் சூரியன், 12ஆம் இடத்தில் புதன். அட் பிரசன்ட் இவருக்கு நடைமுறையில் குரு தசையில் புதன் புத்தி நடக்குது. சரி, இப்போ இவர் கடந்து வந்த பாதை என்ன அப்படின்னா ராகு தசை. ராகு தசை தான் இவரோட பாஸ்ட் தசாபுத்தி 18 வருஷம். ஏன்னா அதுக்கு முன்னாடி எல்லாம் குழந்தை பருவமாக இருக்கும், நம்ம அதை பேச வேணாம். ஸோ இவர் படிப்படிப்படியாக நல்ல வாழ்க்கையில் முன்னேற்றம் மாதிரி நல்லா பல லட்சம் இல்லை பல கோடிக்கணக்கில் சம்பாதிச்சதுன்னா மிகப்பெரிய ஒரு நல்ல அப்பர் மிடில் கிளாஸ் பர்சன், நல்ல ஹை கிளாஸ் ஃபேமிலியான பர்சன் தான் இவர். இவரோட தொழில் என்னென்னா ரியல் எஸ்டேட் பண்ணுறார். ரியல் எஸ்டேட் அப்படின்னா ப்ரோக்கரேஜ் கமிஷன் அந்த மாதிரி இல்லை, இடம் வாங்கி விற்கிறது, இல்லை இடம் வாங்கி கெட்டி விற்கிறது, இடம் வாங்கி ஃப்ளாட்டாக கெட்டி பில்டிங் கட்டி இவரே விற்கிறார். ஸோ டேரெக்டாக கன்ஸ்ட்ரக்ஷன் பில்டர்ஸே இவர் பண்ணுறார். ஸோ அந்த ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் தான் இவர் பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ ராகு தசையிலேருந்து பண்ணால் ராகு தசையிலையும் படிப்படிப்படியே நல்ல உயர்வினை கொடுக்குது. அஃப்கோர்ஸ் குரு தசை இப்போ நல்லா தான் கொடுத்துட்ருக்கு. ராகு தசை ஏன் கொடுத்துச்சு அப்படின்னா ராகு லக்கணத்துக்கு 9ஆம் இடத்துல நிற்கிறார். ராகு வீடு ஒருத்த அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் 10ஆம் இடத்தில் அமரப்பெற்று சுக்கிரனும் செவ்வாயும் பரிவர்த்தனை பெற்றது அப்படின்றது அந்த சுக்கிரனுக்கு வலிமை. ஏன்னா ராகு தசை நடத்துகிறார் அப்படின்னும் ராகு வீடு கொடுத்த அதிபதி ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ லக்கணப்படி சுக்கிரன் யோகாதிபதி 10இல் அமர்ந்து ராகுக்கும் 2ஆம் இடத்துல பரிவர்த்தனை யோகத்தில் அந்த சுக்கிரன் இல்லை, ராகு வீடு கொடுத்த அதிபதி ஸ்ட்ராங்.
ரெண்டாவது ராகு வாங்கிய நட்சத்திராதிபதியார் குரு. குரு லக்கணத்துக்கு 2ஆம் இடத்துலேயே ஆட்சி பெற்ற நிலையில் நல்லா இருக்கார். ஸோ அப்போ ராகுக்கு வீடு கொடுத்த அதிபதியும் வாங்கிய நட்சத்திரம் நல்ல நிலை இருந்தாலும் ராகு நல்ல பன்மடங்கு உயர்வினை குறித்து நல்லா இருந்தார். படிப்படிப்படியாக நல்ல வாழ்க்கையில் பொருளாதார ரீதியாக நல்ல முன்னேற்றத்தை அடைந்தார். அடுத்தது குரு தசை. குரு தசை லக்கணத்துக்கு தன லாபாதிபதி தசா புத்தி தனஸ்தானத்திலே வந்து தசா புத்தி நடத்துகிறார். அஃப்கோர்ஸ் அதுவும் நல்லா தான் இருக்கும், பெரிய கெடுபலன் ஒன்று. குரு தசை சுய புத்தியும் சரி, குரு தசை சனி புத்தியும் சரி. இவர் ஏன் என்கிட்ட கன்சல்ட் பண்ணக்கான காரணம் என்னன்னா, இந்த குரு தசை புதன் புத்தி வரும்போதுலேருந்து ஆரம்பிச்சு 2022 ஆரம்பிச்சது. அந்த காலத்துலேருந்து இப்போ இன்னொரு 2 வருஷமாக தொழில் ரீதியாக வந்து சில பிரச்சனைகள், இடர்பாடுகள், தொழிலில் வருமானம் சிறப்பாக இல்லை, வியாபாரம் சிறப்பாக இல்லை அப்படின்றது தான் அவரோட மெயின் கொஸ்டினாகவே என்கிட்ட வந்துச்சு. சரி, என்ன காரணம்? குரு தசை புதன் புத்தி, லக்கணத்துக்கு 2 கூடிய அதிபதி குரு 2ஆம் இடத்துல ஆட்சி பெற்றுக்கிறார். லக்கணத்துக்கு பஞ்சம அஷ்டமாதிபதி புதன் இருந்தாலும் பஞ்சமஸ்தானம் போய் யோகாதிபதியாக வருவார். இந்த புதன் எங்கே இருக்காருன்னா 12ஆம் இடத்தில் மறைந்ததுன்றது ஒரு வகையில் சிறப்புன்னு சொல்லலாம். ஏன்னா பஞ்சமாதிபதி அஷ்டமாதிபதி மறைஞ்சிட்டா அது லக்கணாதிபதி சமநோக்கான பார்வை பெற்றிருப்பது மேலும் சிறப்பு. ஆனால் நான் என் வீடியோஸ் நிறையா வீடியோஸில் சொன்ன ஒரு விஷயந்தான், பஞ்சமாதிபதியோட தசாபுத்தி வரும்போது தொழிலில் நிச்சயமாக ஆட்டம் காணும். 85% பேருக்கு, 90% பேருக்கு நிச்சயமாக தொழில் ரீதியாக ஒரு இடர்பாடுகள், இடம் மாற்றம், தொழில் மாற்றம், தொழிலில் பிரச்சனை, சடனாக வேலை போகிறது, இந்த மாதிரி விஷயம், இல்லை டீ ப்ரொமோஷன் ஆகிறது, வேலைக்கு போயிட்டு இருந்தால் டீ ப்ரொமோஷன், வேலை போகிறது, இல்லை வேலையில் இடமாற்றி விடுறது, சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணால் வியாபாரம் சரியில்லாமல் போகிறது, அதில் கடன் வரக்கூடிய அம்சத்தை கொடுக்குறது, அதில் பிரச்சனை வரக்கூடிய அம்சத்தை கொடுக்கும். ஏன் லக்கணத்துக்கு பஞ்சமாதிபதி தசாபுத்தி வந்தால் இந்த பிரச்சனையை கொடுக்கும் அப்படின்னா, லக்கணத்துக்கு அவர் யோகாதிபதி, நான் இல்லைன்னு சொல்ல வரல. 10ஆம் இடம் தொழில்ஸ்தானுக்கு அவர் அஷ்டமாதிபதி. ஆக்சுவலி இந்த புதன் லக்கணத்துக்கு அஷ்டமாதிபதி, அது நான் சொல்ல வரல. 10ஆம் இடம் தொழில்ஸ்தானன்றது விருச்சக மனை. விருச்சக மனைக்கு அஷ்டமாதிபதி யார் அப்படின்னா புதன் தான். அந்த விருச்சக மனை 10ஆம் இடத்துக்கு ஆப்போசிட் அந்த சனியோட வீட்டில் தான் அந்த புதன் உக்காந்துருக்கார். அந்த புதனும் சனியும் நேரடி பார்வையில் கோ இன்சிடென்ஸாக இருக்குது. ஸோ அப்போ கரெக்டாக பாருங்கள், குரு தசை புதன் புத்தி வரும்போது இவருக்கு தொழில் ரீதியாக பிரச்சனை வருது. இருந்தாலும் பெருசாக லாஸ் ஆகிட்டாரு, எல்லாமே நான் எல்லாத்தையும் விட்டுட்டு நடு ரோட்டுக்கு வந்துட்டாரு அப்படியெல்லாம் இல்லை. தொழிலில் பிரச்சனை நல்லா ஓடிட்டு இருந்தது, 2 படி இறங்கிட்டார். ஸோ இதுதான் என்கிட்ட கன்சல்ட் பண்ணக்கான காரணமே. ஸோ இந்த குரு தசை புதன் புத்தி அப்படின்றது இருந்தாலும் சனி புதன் நேரடி பார்வை ப்ளஸ் 10ஆம் இடத்துக்கு அவர் அஷ்டமாதிபதி வரனால தொழிலில் பிரச்சனைகள் வரணும், இடர்பாடுகள் வரணும், வேலையில் அந்த வருமானன்றது சரியே இல்லாமல் இருக்கும், பொருளாதார வீழ்ச்சி அடைய வேண்டும் என்பது விதி பயன். ஸோ அதனால் கரெக்டாக தொழிலில் பிரச்சனை வந்துடுச்சு இந்த புதன் புத்தியில். சரி, இது எப்போ சார் சரியாகும் அப்படின்னா, இப்போ நடக்கக்கூடிய தசாநாதன் யார் அப்படின்னா குரு. குரு தக்கனத்துக்கு தன லாபாதிபதி தனஸ்தானத்தில் அமர்ந்தது ஒரு வகையில் சிறப்பு, இது மைனஸ் எல்லாம் கிடையாது, நல்ல அமைப்பு தான். ஆனால் இந்த இடத்துல என்ன பிரச்சனை அப்படின்னா, குரு தசையில் குரு தசை சுய புத்தி சனி புத்தி, இப்போ அடுத்தது புதன் புத்தி நடக்குது. அடுத்து வர கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், இந்த அடுத்து வரக்கூடிய 4-5 புத்திகளும் தொழில் ரீதியாக மிகப்பெரிய வளர்ச்சின்றது இருக்காது.
இதுதான் விஷயம் இந்த இடத்துல. எப்படி, ஏன்? ஏன்னா அடுத்த ஒரு தசாபுத்தி எதுவுமே இவருக்கு சாதகமாக இல்லை. இதுதான் உண்மை. என்ன காரணம் அப்படின்னா, லக்கணத்துக்கு குரு தசை அப்படின்றது நல்லது. ஆனால் அடுத்து வரக்கூடிய புத்திகள் எல்லாமே கொஞ்சம் மைனஸ் பாயிண்டில் தான் இருக்குது. இப்போ புதன் புத்தி முடிஞ்சு அடுத்து வர கேது, கேது லக்கணத்தில் மூன்றாம் இடத்துல அமரப்பட்டு சந்திரனோட கூடப்பட்டு நிற்கிறார். அந்த சந்திரனோட கூடப்பட்டதுன்றது அந்த இடத்துல சிறப்பு இல்லாத தன்மை தான். சரி, குரு தசை கேது புத்தி கூட ஓகே, ஓரளவு சமாளிச்சு வரும். ஏன்னா லக்கணம் மூன்றாம் இடத்துல பரிவர்த்தனை யோகத்தில் வீடு கொடுத்த செவ்வாய் இருக்கனால சமாளிக்கும். ஆனால் இந்த குரு தசையில் சுக்கிர புத்தி வரும்போது தொழிலில் மீண்டும் பிரச்சனை தலை தூக்கும். என்ன காரணம்? 10ல் சுக்கிரன் இருப்பது சிறப்பு, பரிவர்த்தனை யோகத்தில் அமரப்பெற்றிருந்தாலும் 10ஆம் இடத்திற்கு அந்த சுக்கிரன் விரையாதிபதியாக தான் வருவார். 10ஆம் இடத்துக்கு 6 கூடிய அதிபதியாகவே செவ்வாய் வருவார். 10 கூடிய அதிபதி செவ்வாய், 10ஆம் இடத்துக்கு அவரே 6 கூடிய அதிபதி. அப்போ அந்த ரெண்டு பிளான்ட் ஆப்போசிட் பிளான்ட் சமநோக்கான பார்வை பெற்று பரிவர்த்தனை பெற்றது அப்படின்றது இந்த இடத்துல சிறப்பாக வராது. அதுவும் குரு தசையில் சுக்கிர புத்தி நிச்சயமாக சிறப்பாக கொடுக்கவே கொடுக்காது. ஸோ அப்போ கரெக்டாக பாருங்கள், குரு தசையில் சுக்கிர புத்தி அப்படின்றது அந்த டைமில் சில பிரச்சனைகளை கொடுக்கும், தொழில் ரீதியாக கொடுக்கும். இதுக்கு இன்னொரு காரணமும் இருக்குது. சுக்கிரன் அந்த இடத்துல 10ஆம் இடத்துல கேந்திர ஆதிபத்திய தோஷம் பெற்றிருக்கிறார். சரிங்களா? ஏன் கேந்திராதிபத்திய தோஷம்னா என்ன? அவர் ஒரு 4 கூடிய கேந்திராதிபதி 10ஆம் இடத்தில் வலுப்பெற்று தசம கேந்திரத்தில் வலுப்பெற்று அவர் தோஷத்தை அடைந்திருக்கிறார். அப்போ அந்த புத்தி வரும்போது நிச்சயமாக கெடுக்கும். அவர் எந்த பாவத்தில் நிற்கிறார்? தொழில் பாவத்தை. அப்போ அந்த தொழில் பாவம் நிச்சயமாக கெடதான் கூடும். அதுவும் செவ்வாயோட நேரடி பார்வையில் டெஃபினட்டாக கெடும். சரி சரி, சுக்கிர புத்தி. அடுத்து வர்றது சூரிய புத்தி. குரு தசையில் சூரிய புத்தி அப்படின்றது ஓகே. ஏன்னா சூரியன் வந்து லக்னத்துக்கு 11ஆம் இடத்தில் அமரப்பெற்று சூரியன் வர்க்கோத்தமான நிலையில் இருந்தால் சூரிய புத்தி நல்லாயிருக்கும். ஆனால் இந்த சூரிய புத்தி வந்து அடுத்து வர சந்திரனும் சரி செவ்வாயும் சரி ரெண்டுமே சுத்தமாக சிறப்பாக இருக்காது. ஏகப்பட்ட பிரச்சனையே வரக்கூடும். என்ன காரணம் அப்படின்னா, லக்னத்துக்கு 3ஆம் இடத்தில் சந்திரன் கேதுவோட கூடப்பட்டது அப்படின்றது முதல் தவறு ஃபர்ஸ்ட். ஏன் அப்படின்னா லக்னத்துக்கு 6 கூடிய அதிபதி சந்திரன் 3ஆம் இடத்தில் அமரப்பெற்றார். அந்த சந்திரன் இயக்கக்கூடிய நட்சத்திர அதிபதினா அதே சுக்கிரன் தான். சுக்கிரன் தான் ஆல்ரெடி இந்த இடத்துல கேந்திராதிபதி தோஷம் பெற்று கெடு மைனஸ் பாயிண்ட்ல நிற்கிறார். ஸோ அப்போ கரெக்டாக குரு தசையில் சந்திர புத்தியும் தொழில் ரீதியாக இடர்பாடு வரும். அடுத்தது குரு தசையில் செவ்வாய் புத்தி. இந்த செவ்வாய் புத்தி வரும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, இவருக்கு தொழில் ரீதியாக மிகப்பெரிய அடி வாங்கணும்ன்றது விதி பயன் இந்த இடத்துல வரும். ஒன்று, தொழில் ரீதியாக பிரச்சனை வரணும். அது எப்படி வரும் அப்படின்னா, அவருக்கு உடல்நிலை கோளாறு இல்லை ஏதாவது வண்டி வாகன விபத்துகள், சுகம் கெடக்கூடிய அம்சத்தை கொடுக்கும். இந்த இடத்துல அதுதான் சொன்னது. ஸோ சந்திர புத்தி செவ்வாய் புத்தி மேஜராக உங்களுக்கு வந்து ப்ராப்ளமேட்டிக் இருந்து அதன் மூலியமாக தொழில் கெடக்கூடிய அம்சத்தையும் கொடுக்கும். இந்த சுக்கிரன்றது ஒண்டி டேரெக்டாக தொழிலை மட்டும்தான் கை வைக்கும். ஆனால் இந்த செவ்வாய் புத்தின்றது இவருக்கு இடர்பாடு வந்து அதன் மூலியமாக தொழிலை கெடக்கூடிய அம்சத்தை கொடுக்கும். என்ன காரணம்? ஏன் செவ்வாய் புத்தி லக்கணத்துக்கு 10 கூடிய ஜீவனாதிபதி தானே, ஏன் தொழிலை கெடுக்கும், அவருக்கு ஏன் உடல்நிலை ஆரோக்கியம் கெடுக்கும் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா, லக்கணத்துக்கு 4ஆம் இடத்துல செவ்வாய் பரிவர்த்தனை யோகத்தில் இருப்பது சிறப்புங்க, நான் இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் இந்த இடத்துல செவ்வாய் வாங்கிய நட்சத்திர அதிபதி ஆறுக்குடிய அதிபதி சந்திரனோட நட்சத்திரத்தில் இருக்கார் ஃபஸ்ட்டு, சரிங்களா? அதனால் எந்தவித தவறும் கிடையாது. ஆனால் ஒரு தசாநாதனும் புத்திநாதனும், தசாநாதனுக்கு யோக கிரகங்கள் 3, 6, 8 12 மறைந்திருந்து புத்தி நடத்தும் பொழுது அந்த தசா புத்தி பிரச்சனையாக தான் வரும். அதாவது என்னன்னா, இப்போ தசாநாதன் யாருன்னா குரு, சரிங்களா? குருக்கு யோகதிரந்தன், நான் லக்கணத்து யோகதிரன் சொல்ல, குருக்கு யோகதிரன்னா யாரு? செவ்வாய், சூரியன், சந்திரன் இவங்கெல்லாம் தான். அப்போ குரு நின்ன இடத்துக்கு அந்த செவ்வாய் மூணில் மறைந்ததுன்றது தவறு, ஃபர்ஸ்ட் பாயிண்ட், சரிங்களா? அது எந்த இடத்துல நிற்கிது? 4ஆம் இடம் சுகஸ்தானத்தில். அப்போ 4ஆம் இடம் சுகஸ்தானம்ன்றது வண்டி வாகனஸ்தானம், எல்லாம் தாயாரின் உடல்நிலை தாயாரை பற்றி சொல்கிறது, வண்டி வாகனஸ்தானம், கல்வி ஸ்தானம், இந்த மாதிரி சொல்லலாம். அப்போ 4ஆம் இடத்தை கை வைங்க. அப்போ 4ஆம் இடத்துக்கு விரையாதிபதி இந்த செவ்வாய், 4ஆம் இடத்துக்கு அஷ்டமாதிபதியே இந்த குரு தான், சரிங்களா? அப்போ கரெக்டாக தசாநாதனும் புத்திநாதனும் கரெக்டாக மறைஞ்சிருக்காங்க. இது ஒன்று. அந்த 4ஆம் இடத்த அதிபதி, சாரி 4ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய செவ்வாய் வாங்கிய நட்சத்திர அதிபதி சந்திரன், சந்திரன் 6 கூடிய நட்சத்திர அதிபதி தான், சரிங்களா? ஸோ அப்போ கரெக்டாக அதே, ஸோ கரெக்டாக பாருங்கள். அப்போ அந்த குரு தசை செவ்வாய் புத்தி வரும்போது இவருக்கு ஏதோ ஒரு உடல்நிலை கோளாறுகள், உடல் ஆரோக்கிய சீர்கேடுகள், இல்லை வண்டி வாகன விபத்துகள் ஏற்படக்கூடும். அதனால் தொழிலில் பிரச்சனை ஏற்படக்கூடிய அம்சத்தை இந்த இடத்துல கொடுக்கும். இதுதான் விஷயமே. ஸோ அப்போ குரு தசை ஏன் இது இன்னொரு ஆங்கிளில் கூட சொல்லலாம். ஒரு கண்டத்தை கொடுக்கணும், விபத்து கண்டத்தையோ இல்லை உடல்நிலை கோளாறு ஏதாவது மிகப்பெரிய ஒரு பாதிப்பை கொடுக்கணும்னா 8ஆம் இடம் தான் ஆயுள் ஸ்தானம். கண்டத்தை கொடுக்கறது 8ஆம் இடம். அந்த 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானத்துக்கு கை வச்சிங்க அப்படின்னா ஆயுள் ஸ்தானம்ன்றது கன்னிமனையாக வரும். அந்த கன்னிமனைக்கு பாதக ஸ்தானத்தில் குரு தசை நடத்துறாரு. ஒவ்வொரு பாவத்தையும் தொட்டு பலன் பார்க்கணும், சும்மா லக்கணத்தை மட்டுமே வச்சு சுற்றிட்டு இருக்கக்கூடாது. ஸோ 8ஆம் இடம்ன்றது ஆயுள் ஸ்தானம் கண்டத்தை கொடுக்கும்னு சொல்கிறோம். அப்போ கண்டம்ன்றது என்னது? கண்டஸ்தானம்ன்றது என்னது? கன்னிமனை. அந்த கன்னிமனைக்கு பாதகஸ்தானத்தில் குரு தசை நடத்துறார். அந்த கன்னிமனைக்கு அஷ்டமாதிபதி யாருன்னா செவ்வாய் தான். அப்போ குரு தசாநாதனும் சரி புத்தினா சரி ஆப்போசிட்டான ஆதிபத்தியம் பெற்றவங்க தான் அந்த 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானத்துக்கு. ஸோ அது லக்கணத்துக்கும் ஆப்போசிட்டாக அமர்ந்திருக்கனால ஸோ நிச்சயமாக அந்த டைமில் வரும்போது ஏதேனும் ஒரு பிரச்சனை, விபத்து கண்டமோ இல்லை உடல்நிலை கோளாறோ ஏற்படக்கூடிய அம்சத்தை நிச்சயமாக கொடுக்கும். அது வாங்கிய நட்சத்திராதிபதி 6 கூடிய அதிபதி நட்சத்திரம், அவரும் லக்கணத்துக்கு மாற ஸ்தானத்தை தான் வேறு அமர்ந்திருக்கார். ஸோ எந்த ஆங்கிளில் போனாலும் ஏதோ ஒரு ரூபத்தில் பிரச்சனை வர வேண்டும் என்ற விதிப்பையும் இதில் தெல்ல தெளிவாக தெரிகிறது, சரிங்களா? ஸோ அந்த குரு தசை சந்திர புத்தி செவ்வாய் புத்தியில் திருப்பி தொழில் ரீதியாக சில இடர்பாடுகள் வரக்கூடிய அம்சத்தை கொடுக்கும். ஸோ அப்போ இந்த குரு தசை அப்படின்றது ஆட்சி பெற்றிருப்பது சிறப்பு அப்படின்னாலும் குரு தசை சுய புத்தி சனி புத்தி புதன் புத்தியிலிருந்தே அவருக்கு தொழில் ரீதியாக இடர்பாடு வரணும். புதன் சுக்கிர புத்தி எல்லாம் சூரியன் ஓரளவுக்கு ஓகே அப்படின்னாலும் அது ஒரு வருஷம் தான் இருக்கும். அப்புறம் சந்திரன் செவ்வாயில் சில சில பிரச்சனைகளை சந்திக்க வேண்டும் என்ற விதிப்பயன் இவர் ஜாதகத்தில் உண்டு. இது முடிஞ்ச அடுத்த ராகு புத்தி நிச்சயமாக எல்லாமே நல்லா தான் இருக்கும். என்ன காரணம், ராகு அந்த இடத்துல சுய நட்சத்திரம் பெற்று ஃபுல் அண்ட் ஃபுல் சுக்கிரனை போல தான் செயல்படுவார். சுக்கிரன் ஆல்ரெடி நல்லா தான் இருக்கார். இதில் ஒரு நிறைய பேர் டவுட் இருக்கும், குருவும் ராகுவும் சஷ்டாங்கத்தில் இருக்காங்களே அப்படின்றது. குருவும் ராகுவும் சஷ்டாங்கத்தில் அமர பெற்றிருந்தாலும் ராகு ஏற்கக்கூடிய நட்சத்திர குரு தான். ஸோ அதனால பெரிய டிராபேக்லாம் ஒன்றும் வந்துடாது. சரிங்களா? நிச்சயமாக அதுக்கு அது ஓரளவுக்கு நிச்சயமாக நல்லா தான் இருக்கும். கடைசி வரக்கூடிய குரு திசையில் ராகு புத்தி. ஸோ அப்போ இந்த தசாநாதன் என்னவா இருக்கார், ஆட்சியாக இருக்கார், உச்சமாக இருக்கார் அப்படின்றத விட அந்த லக்கணம்ன்ற சொல்லக்கூடிய இங்கே பிறந்த லக்கணம் மற்ற கிரக அமைப்பும் நல்ல சாதகமாக இருக்கணும். அந்த தசை நடக்கக்கூடிய தசாநாதனுக்கும் அந்த கிரகங்கள் சாதகமாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அந்த யோகத்தை முழுமையாக பிரதிபலிக்க முடியும். ஸோ இதுதான் விஷயமே. நம் வாழ்க்கையின் உயரும் சரி தாழ்வும் சரி, நன்மையோ அல்லது தீமையோ, ஏற்றமோ அல்லது இறக்கமோ எல்லாமே நம் ஜாதகத்தில் உள்ள கிரகநிலை பொறுத்து தான் அமைகிறது. சரிங்களா? நாம் அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.